ஆண்கள் உடல் வலிமை பெற என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்? அதுலேயும் இந்த உணவுகள் சொல்லும்போது நிறைய உணவாக என்னால் சாப்பிட முடியல, இது ஜூஸ் மாதிரியோ இல்லை மில்க் ஷேக் மாதிரியோ ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இதை நீங்கள் விரைப்புத்தன்மை குறைபாடு, இது எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது டாக்டர், என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ யங் ஏஜ்லேருந்தே எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, சரியாக உணவு எடுக்கிறதில்ல, நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருக்குது, இல்லை அதிகமாக மாஸ்டர்பேஷன்ற ஒரு ஹேபிட்டில் நான் இருந்துட்டேன், அதனாலேயும் எனக்கு வந்து இப்போ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் வந்துருச்சு, இல்லை சுகர் வந்ததுக்கப்புறம் ஒரு 40 வயதை கடந்தவங்களுக்கு இந்த விரைப்புத்தன்மை குறைபாடு, இது எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது டாக்டர், என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ யங் ஏஜ்லேருந்தே எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, சரியாக உணவு எடுக்கிறதில்ல, நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருக்குது, இல்லை அதிகமாக மாஸ்டர்பேஷன்ற ஒரு ஹேபிட்டில் நான் இருந்துட்டேன், அதனாலேயும் எனக்கு வந்து இப்போ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் வந்துருச்சு, இல்லை சுகர் வந்ததுக்கப்புறம் ஒரு 40 வயதை கடந்தவங்களுக்கு இந்த ஒரு மில்க் ஷேக் மாதிரி குடித்தா எது பெஸ்ட்டு? ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று கேட்குறீங்க. மேம் நான் டெய்லி இவ்வளோ நட்ஸு சாப்பிட்றேன் இல்லைங்களா, ஸோ இந்த நட்ஸ் எல்லாமே நான் நிறைய சாப்பிட்லாமா, இதை எப்படி நான் ஊற வச்சு சாப்பிடலாமா, இல்லை மில்க் ஷேக் மாதிரி குடிக்கலாமா அப்படின்லாம் நிறைய கேட்குறீங்க. பெஸ்ட்டாக இதுக்கு 2 வழிமுறை சொல்கிறேன். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. ஆண்கள் உடல் வலிமை பெற என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கலாம்? அதுலேயும் இந்த உணவுகள் சொல்லும்போது நிறைய உணவாக என்னால் சாப்பிட முடியல, இது ஜூஸ் மாதிரியோ இல்லை மில்க் ஷேக் மாதிரியோ ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நிறைய ஆண்கள் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, பாடி ரொம்ப டயர்டாக இருக்குங்க, இந்த சுகர் வந்ததுலேருந்தே எனக்கு வந்து எனர்ஜி இல்லாத மாதிரி இருக்குது, டெஸ்டோஸ்டரான் லெவல் ரொம்ப குறைவாக இருக்குது, இதனால் அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கும் இல்லைங்களா. ஸோ நிறைய ஆண்கள் இது தொடர்பான இந்த பிரச்சனையில் இருக்கீங்க. என்னென்னா அந்த உடல் நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டு டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ டெஸ்டோஸ்டரான் லெவல் குறையுது, அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னா எந்த மாதிரியான உணவுகள் ரொம்ப சிறந்தது அப்படின்னா கால்சியம். அடுத்தது நீங்கள் அதிகமாக எடுக்கக்கூடியது புரோட்டீனுங்க. இந்த கால்சியமும் புரோட்டீனும் பார்த்தோம்னா உடலோட தசைகளை வலிமைப்படுத்தும், எலும்புகளை வலிமைப்படுத்தும், அடுத்ததாக நரம்புகள். ஸோ இந்த தசையும் நரம்புகளும் வலிமையாக இருக்கும்போது மட்டும்தான் ஆண்கள் உடல் வலிமையாக இருக்கும். இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, விரைப்புத்தன்மை குறைபாடு, இது எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது டாக்டர், என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ யங் ஏஜ்லேருந்தே எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, சரியாக உணவு எடுக்கிறதில்ல, நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி இருக்குது, இல்லை அதிகமாக மாஸ்டர்பேஷன்ற ஒரு ஹேபிட்டில் நான் இருந்துட்டேன், அதனாலேயும் எனக்கு வந்து இப்போ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் வந்துருச்சு, இல்லை சுகர் வந்ததுக்கப்புறம் ஒரு 40 வயதை கடந்தவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. அதாவது ஆண்ட்ரோபாஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன், டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் குறைவு ஏற்பட்டு உங்கள் உடலில் கால்சியம், விட்டமின் டி குறைபாடு இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போது நேச்சுரலான ஒரு உணவு முறை, டக்குன்னு ஒரு மில்க் ஷேக் மாதிரி குடித்தா எது பெஸ்ட்டு? ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று கேட்குறீங்க. மேம் நான் டெய்லி இவ்வளோ நட்ஸு சாப்பிட்றேன் இல்லைங்களா? ஸோ இந்த நட்ஸ் எல்லாமே நான் நிறைய சாப்பிட்லாமா? இதை எப்படி நான் ஊற வச்சு சாப்பிடலாமா, இல்லை மில்க் ஷேக் மாதிரி குடிக்கலாமா அப்படின்லாம் நிறைய கேட்குறீங்க. பெஸ்ட்டாக இதுக்கு 2 வழிமுறை சொல்கிறேன். ஒன்று மில்க் ஷேக், இன்னொன்று கஞ்சி வகையை சேர்ந்தது மால்ட் மாதிரி. ஸோ இது ரெண்டுமே ரெகுலராக நீங்கள் ஏதாவது ஒரு வேளை ஒன்று ஒரு நாளைக்கு குடிச்சிக்கிட்டே வந்தாலே போதும். இப்போது இந்த ஒரு மில்க் ஷேக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஜென்ரலாக எல்லாருமே குடிக்கலாம். ஸோ இது வந்து எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 4-5 முந்திரி எடுத்து வச்சுக்கோங்க, 4-5 பாதாம், 4-5 பிஸ்தா, இது போதுங்க. நிறைய வேணாம். நட்ஸ் வந்து நிறைய பேர் நிறையவே சாப்பிட்றீங்க, அந்த மாதிரி வேண்டாம். ஸோ இது 3 மட்டுமே போதும். ஏதாவது ஒரு 3 நட்ஸ் மட்டும் நீங்கள் தினம்தோறும் பயன்படுத்தினாலே போதும். அதுலேயும் ஒரு 4-5 போதும், அதிகமாக உங்களுக்கு தேவையில்லை. நைட்டு இதை வந்து தண்ணீரில் ஊற வச்சுருங்க. ஸோ முந்திரி, அதுக்கப்புறம் பாதாம், நான் சொன்ன ஆல்மண்ட் சொல்லியிருக்கேன், பிஸ்தா சொல்லியிருக்கேன். இது வந்து 5, 6 அவ்வளோதான், அதுக்கு மேலே தேவையில்லை. ஸோ ஊற வச்சுட்டு இதை காலையில் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதனோட கொஞ்சம் பால் சேர்த்து எடுத்துக்கணும். ஸோ பால் சேர்த்து அரைச்சி எடுத்து இதனோட பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. எதற்காக இந்த பனங்கற்கண்டு அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் உஷ்ணத்தை தணிக்கும், பித்தத்தை குறைக்கும். ஸோ உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தால் தான் ஆண்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படுதுங்க. அதாவது உடல் உஷ்ணம் அதிகமாக அதிகமாக என்ன நடக்கும்னா எரெக்ஷன் ப்ராப்ளம் ஏற்படுது, விந்தணு எண்ணிக்கை குறைபாடு இருக்குது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் உடலில் அதிகமான உஷ்ணம் ஏற்படுவதால் நடக்குது. இந்த உஷ்ணத்தை குறைப்பதற்கு பனங்கற்கண்டு ரொம்பவே சிறந்ததுங்க. இந்த மில்க் ஷேக்கில் சேர்த்துக்கலாம். இல்லை நார்மலாக நீங்கள் வந்து இரவு நேரத்தில் பால் குடிக்கிறீங்கன்னா அந்த பாலில் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் அதாவது டெஸ்டோஸ்டரான் லெவல் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்குது. இந்த 3 விஷயமும் எடுத்துக்கோங்க. முந்திரி, பாதாம், பிஸ்தா, இது 3 பாலில் நல்லா அரைச்சிட்டு இது கூட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கோங்க. டெய்லி எப்போங்க குடிக்கலாம்? காலையில் குடிக்கலாம், இல்லை ஈவினிங் டைமில். நைட்டு குடிக்க வேண்டாம், டைஜஷன் ஆகாது. அதனால என்ன பண்ணுவீங்க, நான் நைட்டு குடிச்சிட்டு எனக்கு தூக்கமே வரல, ஏப்ப ஏப்பமாக வருது, வயிறு உபசமாக இருக்குது அப்படின்னு சொல்வீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா காலையில் இல்லைன்னா ஈவினிங், ஸோ ஏதாவது ஒரு நேரத்தில் நம்ம குடிக்கலாம். இப்போது சுகர் இருக்குங்க, இதை நான் குடிக்கலாமா? தாராளமாக குடிக்கலாம். பனங்கற்கண்டு மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இல்லை பனங்கற்கண்டு சேர்க்காமல் கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். சரிங்க, இந்த மில்க் ஷேக் குடிக்கிறதுனால என்ன பெனிஃபிட் எனக்கு கிடைக்க போகுது? ஒருவேளை வெயிட் கெயின் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட் கெயின் ஆகாது. இதில் நமக்கு கால்சியம், புரோட்டீன் ரெண்டுமே நிறைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதனால் நமக்கு உடலில் அதாவது வாரத்திற்கு ஒரு 4 முறையாவது இந்த மில்க் ஷேக் ஆண்கள் பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த சிறு தானியங்கள்லாம் முளை கட்டி நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா, கேழ்வரகோ கம்போ, இதை வந்து நம்ம முளைக்கட்டிய கம்பு இருக்குன்னா இதை அரைத்து அதிலிருந்து பால் எடுத்து அதை மட்டும் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். கம்பு ஆண்களுக்கு ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ஸோ சிறுதானிய வகைகளில் முளைக்கட்டிய கம்பு எடுத்துக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு இதுலேயும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ சேர்த்து கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்து மிக்சியில் நல்லா தண்ணி விட்டு அரைச்சி வடிகட்டி இதை பால் மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ அரைத்த கம்பு பால், அதே மாதிரி கேழ்வரகும், முளைக்கட்டிய கேழ்வரகும் நீங்கள் இந்த மாதிரி பால் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதையுமே ரெகுலராக குடிக்கும்போது உங்கள் வயிற்றுக்கு அவ்வளோ நல்லதுங்க. ரொம்ப நாளாக அசிடிட்டி இருக்குது. ஸோ நிறைய ஆண்கள் உடல் எடை குறைவாக இருப்பீங்க. எந்த உணவு சாப்பிட்டாலும் எனக்கு உடல் எடை ஏறலைங்க அப்படின்னு சொல்வீங்க. உடல் உஷ்ணம் இருக்குது, கால்சியம் குறைபாடு இருக்குது. ஸோ விந்தணுக்கள் எண்ணிக்கை நார்மலாக இருந்தாலும் எனக்கு வந்து மொட்டிலிட்டி குறைவாக இருக்குது, மார்ஃபாலஜியில் நிறைய மாற்றம். அதே மாதிரி வாட்ரி செமன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த ஒலிகோஸ்பெர்மியா, ஏசுஸ்பெர்மியா இந்த மாதிரியான கண்டிஷன் இருந்தால் அதை சரி செய்கிறதுக்கு நமக்கு இந்த முளை கட்டிய சிறுதானிய பால் நமக்கு பயன்படுது. ஸோ ரெகுலராக இதை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இந்த மாதிரி குடிச்சிட்டே வரும்போது டெஸ்டோஸ்டரான் லெவல் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ரொம்ப ஸ்பெஷலாக இதற்கான ஒரு மருந்து சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா நாதவிந்து கற்பம் கொடுப்பாங்க. இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ நம்ம கிளினிக்லேயும் ஸ்பெஷல் மெடிசனாக இந்த நாதவிந்து கற்பம் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ ரெகுலராக இந்த நாதவிந்து கற்பம் பயன்படுத்தும் போது உங்கள் உடலில் நிறைய மாற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். மாற்றம் அப்படின்னு சொன்னால் உடலில் அந்த நரம்புகளை வலிமைப்படுத்துறதுக்கு தான் இந்த மெடிசன் இருக்குது. ஸோ இந்த நாதவிந்து கற்பம், ஸோ இந்த நாதவிந்து கற்பம் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இந்த நரம்பு தளர்ச்சி அப்படின்ற ஒரு பிரச்சனையும் டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவலும் உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.